إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. இவ்வுலகை படைத்து பரிபாலிக்கிற ஏக இறைவனுக்கே அனைத்து புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. நம்மை எல்லாம் நேர்வழியின் பால் அழைத்து வந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை தங்களால் முடிந்த அளவிற்கு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த நபித்தோழர்கள், நபித்தோழிய பெண்மணிகள், தாபீன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக இந்த ஏகத்துவ மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகில் வாழ்கிற எல்லா முஸ்லிம்களின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சூரியன் உதிக்கின்ற நாட்களில் மிகச்சிறந்த நாளான வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய தினத்தில் நபி வழியை பேணியவாறு நம்மெல்லாம் இறை இல்லத்தில் இறைவனுடைய திருப்தியையும் கூலியையும் எதிர்பார்த்தவர்களாக அமர்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹின் நல்லடியார்களே, இந்த ஜுமாவுடைய உரைக்கு செல்வதற்கு முன்னால் இந்த ஜுமா குறித்தான மிக முக்கியமான எச்சரிக்கையை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா குல்த லி சாஹிபிக யௌமல் ஜுமாஅத்தி அன்சித் வல் இமாம். ஜுமாவுடைய சபையில் இமாம் உரை நிகழ்த்த ஆரம்பித்து விட்டால் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய தோழர்கள் இருவர் பேசிக் கொண்டிருந்தால் அவர்களை பார்த்து பேசாதீர்கள், மௌனமாக இருங்கள் என்று சொன்னாலும் கூட ஃபகது லகௌத்த, சொன்னதால் நல்லதையே நீங்கள் ஏவி இருந்தாலும் கூட நீங்களும் வீணான காரியத்திலே ஈடுபட்டு விட்டீர்கள். எந்த மார்க்க சபைக்கும் சொல்லாத ஒரு சட்டத்திட்டம் தான் இந்த ஜுமாவுடைய உரை முடிகிற வரைக்கும் இருவர் பேசுவது தடை செய்யப்படுகிறது. தடையை மீறி இருவர் பேசுகிறார்கள் என்றால் அவரை பார்த்து பேசாதீர்கள் என்று சொல்வதும் தடை.
அப்படி என்றால் இந்த ஜுமாவுடைய உரையை நாம் முழுமையாக செவிதாழ்த்தி வேறு சிந்தனையில் ஈடுபடாமல் செவற்றில் சாய்ந்து கொண்டு தூக்கத்திலே இந்த ஜுமாவை கழித்து விடாமல் சொல்லுகிற ஒவ்வொரு விஷயத்தையும் செவிதாழ்த்தி கேட்க வேண்டும் என்று கூறி என்னுடைய உரைக்குள் செல்கிறேன். அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த உலகில் வாழ்கிற எல்லா முஸ்லிம்களும் அவரவர்கள் தங்களுக்கு தேவையான இலக்கை நிர்ணயித்து அதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். கல்வியை இலக்காக, வியாபாரத்தை இலக்காக, மிகப்பெரிய ஆசைகளை தன்னுடைய உள்ளத்திலே வைத்துக் கொண்டு அந்த ஆசைக்காக, அந்த இலக்கை அடைவதற்காக நம்மெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு மனிதனுடைய இலக்குகள் மாறுபட்டு வேறுபட்டு இருந்தாலும் உலகில் வாழ்கிற எல்லா முஸ்லிம்களுடைய ஒரு சேர இலக்கு, உலகில் உள்ள எல்லா முஸ்லிம்களுடைய ஆசை என்னவாக இருக்கும்னா, நாளை மறுமையில் நான், என்னுடைய குடும்பம், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய பிள்ளைகள் எல்லோரும் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். எல்லாருடைய இலக்கும் ஒவ்வொரு திசையிலே மாறுபட்டிருந்தாலும் இந்த சொர்க்கத்தின் மீதான ஆசை உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்களுக்கும் இருக்கும். அவர் தொழுவாரோ தொழமாட்டாரோ, அவர் அமல் செய்வாரோ அமல் செய்ய மாட்டாரோ, அவர் தர்மம் செய்வாரோ தர்மம் செய்ய மாட்டாரோ, ஆனால் அவருடைய உள்ளத்திலே இந்த சொர்க்கத்தின் மீதான ஆசை அளவு கடந்த ஆசை இருக்கத்தான் செய்யும். ஆசை மட்டும் இருந்தால் போதுமா? நான் சொர்க்கத்தை நேசிக்கிறேன், நான் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்கிற அந்த ஆசை எனக்கு இருக்கிறது. அந்த ஆசையை அடைய வேண்டும் என்றால், அந்த இலக்கை அடைய வேண்டும் என்றால் அதற்கான பாதை என்ன? சொர்க்கத்துக்கு போகணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கு. எப்படி போறது, அதனுடைய வழி என்ன? இரண்டு விதமான வழியை இஸ்லாம் சொல்லுகிறது. முதல் வழி என்ன தெரியுமா? அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், அம் ஹசிபுத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னா, நீங்கள் சொர்க்கத்திற்கு இலகுவாக செல்லலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? அப்படிலாம் போயிட முடியாது. அதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு முன் சென்றோர் சிரமப்பட்டதை போன்று சிரமப்படாத வரை நீங்க சொர்க்கத்துக்கு போக முடியாது. நமக்கு முன் சென்றோர் என்றால் நமக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள், நமக்கு முன்னால் வாழ்ந்த நபித்தோழர்கள், நபித்தோழிய பெண்கள், அவர்கள் சிரமப்பட்டதை போன்று சிரமப்படாத வரை நம்ம சொர்க்கத்துக்கு போகவே முடியாது. அப்ப யோசிச்சு பாருங்க, நமக்கு முன் வாழ்ந்த நபித்தோழர்கள், நபித்தோழிய பெண்மணிகள் எப்படி சிரமப்பட்டார்கள்? இந்த மார்க்கத்தை ஏற்று இந்த மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்துவதற்காக தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய சொத்து பத்துக்களை, தன்னுடைய சொந்த நாட்டை எல்லாத்தையும் திறந்து வேறு ஒரு நாட்டிற்காக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்தினால் தன்னுடைய நாட்டை, தன்னுடைய மக்களை, தன்னுடைய பொருளாதாரத்தை எல்லாத்தையும் வீசிவிட்டு அல்லாஹ்வுக்காக சென்றார்கள். சென்றுவிட்டு நிம்மதியாக வாழ்ந்தார்களா? இந்த மார்க்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக போர்க்களத்திற்கு அல்லாஹ்விற்காக சென்றார்கள். அந்த போர்க்களத்திலே தன்னுடைய கையை இழந்தார்கள். தன்னுடைய உடலிலே பல காயங்களோடு தன்னுடைய உயிரையே அல்லாஹ்விற்காக அர்ப்பணித்தார்கள். எத்தனையோ நபி தோழர்களுடைய வரலாறுகளை நாம் படித்திருக்கிறோம். பல ரமலான் உரைகளிலே, ஜுமா உரைகளிலே நாம் கேட்டிருக்கிறோம். அப்படி என்றால் நமக்கு முன்வாழ்ந்த நபித்தோழர்கள், நபித்தோழிய பெண்மணிகள் அவர்கள் பட்ட சிரமத்தை இன்றைக்கு வரைக்கும் நாம் படவில்லை, படவும் முடியாது. அதுதான் உண்மை. அவ அல்லாஹ் ஒரு பக்கம் என்ன சொல்றான்னா, உங்களுக்கு முன்வாழ்ந்தவர்கள் சிரமப்பட்டதை போன்று சிரமப்படாதவரை நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்லவே முடியாது என்று ஒரு பக்கம் இறைவன் சொல்கிறான். இன்னொரு பக்கம் சொர்க்கத்திற்கான பாதை என்ன என்பதை நமக்கு சொல்கிறான். வமன் சலக்க தரீக்கன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு பிஹி தரீக்கன் இலல் ஜன்னah. யார் கல்வியை தேடி ஒரு பாதையிலே செல்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தின் பாதையை இலகுவாக மாற்றி கொடுக்கிறான். ஒரு பக்கம் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் கடுமையாக உழைக்க வேண்டும், கடுமையாக பாடுபட வேண்டும், கடுமையான சோதனைக்கு உள்ளாக வேண்டும். இன்னொரு பக்கம் இறைவன் சொல்கிறான், நீங்கள் கல்வியை தேர்ந்தெடுங்கள், அந்த கல்வியை நோக்கி பயணிங்கள். அப்படி பயணிக்கும் பொழுது அந்த சொர்க்கத்தினுடைய பாதை உங்களுக்கு இலகுவாக மாற்றி தரப்படும். அவ ஒவ்வொரு முஸ்லீமும் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த கல்வி என்கிற சொர்க்கத்திற்கான இலகுவான பாதையை நம்மெல்லாம் தேர்வு செய்ய வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுக்க வேண்டும். இந்த கல்வி விஷயத்துல இரண்டு விதமான கல்வி இருக்கிறது. இஸ்லாம் கல்வின்னு பொதுவா சொல்லிடுச்சு. ஆனால் இந்த உலகத்திலே இரண்டு விதமான கல்வி இருக்கிறது. ஒன்று உலக கல்வி, இன்னொன்று மார்க்க கல்வி. இந்த உலக கல்விக்கும் மார்க்க கல்விக்கும் வித்தியாசம் என்ன தெரியுமா? மார்க்க கல்வி அப்படிங்கிறது நம்பர் அடிப்படையில ஒண்ணு. இந்த உலக கல்வி அப்படிங்கிறது பூஜ்ஜியம். பூஜ்ஜியம்னா ஒண்ணுமே இல்லைன்னு கிடையாது. மார்க்க கல்வியை நம்ம படிச்சிட்டோம், மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டோம், நம்பர் 1ஐ நாம் பெற்றுவிட்டோம் என்றால் உலக கல்வியை நீங்கள் எந்த அளவுக்கு கற்கிறீர்களோ அந்த ஒன்றுக்கு பிறகு பூஜ்ஜியத்தை போட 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 மதிப்பு கூடிக்கொண்டே இருக்கும். பூஜ்ஜியத்துக்கு மதிப்பு உண்டு. ஒருவேளை நீங்கள் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளாமல் இருந்துவிட்டால், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் மார்க்க கல்வியை கொடுக்காமல் இருந்துவிட்டால், உலக கல்வியிலே நீங்கள் எவ்வளவு பெரிய உச்சத்தை தொட்டாலும் சரி, எத்தனை பூஜ்ஜியத்தை எடுத்தாலும் சரி, அதற்கு எந்த மதிப்பும் கிடையாது. உலக கல்வி அப்படிங்கிறது இன்றைய சமூகத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு, இளைஞர்களுக்கு, இளைய பெண்மணிகளுக்கு மிக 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 அவசியமான ஒன்று.
நம்முடைய பிள்ளைகளுக்கு உலக கல்வியை கொடுக்கத்தான் செய்யணும், உலக கல்வியை கொடுக்காதீங்க அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. இஸ்லாம் அப்படி சொல்லல. இந்த உலக கல்விக்கு ஒவ்வொரு பெற்றோர்கள் கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா பெற்றோர்களையும் பாராட்டலாம். தன்னுடைய பிள்ளைகளை சின்ன பள்ளிக்கூடத்திலிருந்து 1ஆம் வகுப்பிலிருந்து அவன் கல்லூரி முடிக்கிற வரைக்கும் பல லட்சத்தை கொட்டி தன்னுடைய வாழ்க்கையிலே பல மணி நேரங்களை செலவு செய்து பல தியாகங்களை செய்து தந்தை தன்னுடைய சொந்த உறவினர்களை, தன்னுடைய மனைவியை, பிள்ளைகளை பிரிந்து வெளிநாட்டிற்கு செல்கிறார், கடுமையாக உழைக்கிறார். தன்னுடைய பிள்ளை நன்றாக படிக்கணும், நல்ல கல்லூரியில சேர்க்கணும், நல்ல மார்க் எடுக்கணும், அவன் ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு எல்லா பெற்றோர்களும் நினைக்கிறோம். அதை சரியாக செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் எல்லா இஸ்லாமிய பெற்றோர்களையும் பாராட்டலாம். அது மட்டும் போதுமானதா? நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு உலக கல்வியை கொடுக்கிறீர்கள். மிகப்பெரிய பதவியிலே இருக்கிறான், மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறான், மாசம் 5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறான். அவன் ஒரு நாள் மரணித்து விட்டால் அவன் கபூர் குழியிலே அடக்கம் செய்யப்பட்ட பிறகு 2 மலக்குமார்கள் வருவார்கள். அவனிடத்திலே கேட்பார்கள், மன் ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய தூதர் யார், உன்னுடைய மார்க்கம் என்ன? அதற்கு பிறகு இறைவனிடத்திலே செல்வான். இறைவனிடத்திலே சென்ற பிறகு இறைவன் கேட்கிற முதல் கேள்வி, இந்த உலகத்திலே உன்னுடைய தொழுகை எவ்வாறு இருந்தது? அந்த கேள்விக்கு அவன் பதில் சொன்னால் மட்டும்தான் அடுத்தடுத்த எல்லா கேள்விகளும் அவனுக்கு சுகமோகமாக முடியும். நம்முடைய பிள்ளைகளுக்கு உலக கல்வியை கொடுத்துட்டோம், உலக கல்வியை மட்டுமே கொடுத்திருக்கிறோம், மார்க்க கல்விக்கு எந்த முக்கியத்துவத்தையும் கொடுக்கவில்லை என்றால் பெரிய உதாரணம் எல்லாம் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. இப்போதைய சமூகத்திலே, இப்போதைய காலகட்டத்தில் நன்றாக படிக்கிற, நல்ல வேலையில் இருக்கிற, கல்லூரியிலே முதல் மதிப்பெண் எடுக்கிற அந்த மாணவர்களையே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பள்ளிவாசலின் பக்கம் எந்த தொடர்பும் கிடையாது. பள்ளிவாசலிலே ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பாங்கோசை சொல்லும் பொழுது, தொழுகைக்காக அவனை அழைக்கும் பொழுது வீதிகளிலே இளைய பட்டாளம் நின்று கொண்டிருக்கிறது. பாங்கோசை அவனுடைய காதுகளிலே கேட்கிறது. அவனுடைய வாயிலிருந்து பாங்கிற்கு பதில் சொல்வதை விட கெட்ட வார்த்தைகளை அவன் பேசிக் கொண்டிருக்கிறான். வீதியிலே நிற்கிறான், பள்ளிவாசலை புறக்கணிக்கிறான், பாங்கோசையை புறக்கணிக்கிறான். மார்க்கம் தொடர்பான எந்த விதமான அவனுக்கு தொடர்பும் இல்லாமலேயே போய்விடுகிறது. ஏன் இப்படி நடக்குது?
ஒவ்வொரு பெற்றோர்களும் தன்னுடைய பிள்ளைகளை மார்க்க கல்வி கொடுப்பதற்காக முதல் கல்லூரி அவனுக்கு என்னன்னா மக்த மதரசா. இந்த மக்த மதரசா இருக்குல்ல, எல்லா பெற்றோர்களும் உங்க பிள்ளையை மக்த மதரசாவுக்கு அனுப்பிடுவீங்க. அப்படி அனுப்பும் பொழுது இந்த உலக கல்விக்கு அனுப்புறதுக்கும் மக்த மதரசாவிற்கு அனுப்புறதுக்கும் மிகப்பெரிய வித்தியாசத்தை பார்க்கலாம். எப்படி தெரியுமா? தன்னுடைய பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும்னா பெற்றோர்கள் காலையில 6 மணிக்கு எந்திரிப்பாங்க. அவனுடைய ட்ரெஸ் அயன் பண்ணி அவனுக்கான உணவு எல்லா தேவையும் செய்து கொடுத்து, உடம்பு எதுவும் சரியில்லையா மாத்திரை எல்லாம் போட்டு எப்படியாவது பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிடுவோம். மார்க் குறைவா இருக்குதா பெற்றோர்கள் ஆசிரியரை சந்திப்போம். ஏன் குறைவா இருக்கு, ஏன் மார்க் கம்மியா இருக்கு, ஆசிரியர்களை சந்திப்போம். மாசத்துக்கு ஒரே ஒரு நாள் விடுமுறை எடுக்கிறானா கடிதம் எழுதி கொடுக்கணும். ஸ்கூலுக்கு கடிதம் எழுதி கொடுத்துட்டு தான் அடுத்த நாள் பள்ளிக்கூடத்துக்கு போகணும். ஆனா இப்படி உலக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற பெற்றோர்கள் இதே மார்க்க கல்வியில் அவங்களை கொண்டு வந்தோம்னு வச்சுங்களேன், மத்த மதரசா சாயந்தரம் 5 மணிக்கு நான் எத்தனை மணிக்கு வருவான்? 5:30 மணிக்கு மதரசாவுக்கு வருவான். மாசத்துல 4 ஞாயிற்றுக்கிழமை மதரசா லீவு அல்லது வெள்ளிக்கிழமை. மாசத்துல 4 நாட்கள் லீவு, 25 நாட்களோ 26 நாட்களோ மதரசா இருக்கும். ஆனா அதுலயும் பாதி நாட்கள் மதரசாவுக்கு வரமாட்டான். இதுதான் பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் மார்க்க கல்விக்கு. இப்படி இந்த மார்க்க கல்வி நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்காமல் இருந்துட்டோம் வைங்களேன், இன்றைக்கு சமூகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு இளைய பட்டாளம், அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கிய இளைய பட்டாளம் எப்படி இருந்தது? தொழுகைக்காக இந்த மார்க்கத்திற்காக உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு சமூகமாக இருந்தது. ஆனால் இன்றைய இளைய பட்டாளம் கஞ்சாவிலையும் போதையிலையும் பெண்களுக்கும் அடிமையாக இருந்து போதை பழக்கத்தை பயன்படுத்தி 18 வயது இளைஞன் மரணிக்கிறான், 20 வயது இளைஞன் மரணிக்கிறான். ஒரு 6 மாசத்துக்கு முன்பாக இதோ சென்னையிலே நடந்த சம்பவம். கல்லூரி படிக்கிற ஒரு இளைஞன் கல்லூரி லீவுல கடுமையாக மதுவை அருந்துவிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும் பொழுது ஹார்ட் அட்டாக் வந்து அந்த ஸ்பாட்ல மரணிக்கிறான். 23, 22 வயது இளைஞன். எப்படி வார்த்தெடுத்த இந்த சமுதாயம் எப்படி சென்று கொண்டிருக்கிறது? காரணம் என்ன? உலக கல்வி அவனுக்கு முக்கியத்துவம். உலக கல்வி நல்லா படிக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும், நல்லா எடுக்கணும் அப்படின்னு சொன்ன நாம் மார்க்க கல்வி முக்கியம், தொழுகை முக்கியம், குர்ஆன் முக்கியம், நபிமொழி முக்கியம், இதெல்லாம் சொல்லி கொடுக்கிறதுக்கு பெற்றோர்கள் இருப்பது கிடையாது. இல்ல இல்ல நான் மார்க்க கல்வியெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற பெற்றோர்களிடத்திலே நான் கேட்கிறேன், உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளும் தினமும் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு நேரத்துல ஒரே ஒரு ஹதீஸை என்னுடைய பிள்ளைக்கு உட்கார வச்சு அவனுக்கு நான் படிக்க கொடுப்பேன். ஒரே ஒரு ஹதீஸ். ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான செய்திகள் இருக்கிறது. ஒரு மனிதன் எப்படி வாழணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை செய்தால் சொர்க்கம், எதை செய்தால் நரகம், எல்லாம் ஹதீஸ்ல இருக்குது. என்னுடைய பிள்ளை ரெண்டு பேர் இருக்கிறானா, ரெண்டு பேரை உட்கார வச்சு தினமும் ஒரு 2 நிமிஷம் நான் ஒதுக்கி ஒவ்வொரு ஹதீஸையும் ஒவ்வொரு நாளைக்கு என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். திருக்குர்ஆன் தர்ஜுமாவை எடுத்து ஒவ்வொரு நாளும் ஒரே ஒரு பக்கம் அல்லது பாதி பக்கம் என்னுடைய பிள்ளைக்கு நான் குர்ஆனை படித்துக் கொடுப்பேன். எத்தனை பெற்றோர்கள் இதே சமூகத்தில் இருக்கிறோம்? இல்ல. அவ உலக கல்விக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை இந்த மார்க்க கல்விக்கு நாம் கொடுப்பதே கிடையாது. இப்ப அதிகமாக நம்ம பேசுறது என்ன தெரியுமா? இளைஞர்கள் போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். இளைஞர்கள் பள்ளிவாசலின் பக்கம் எந்த தொடர்பும் இல்லாமல், மறுமை பற்றிய எந்த சிந்தனையும் இல்லாமல் இளைய சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஆண்கள். இதை பற்றி தான் நாம் அதிகம் அதிகமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் வெளியில் தெரியாமல், சமூகத்திற்கு அதிகமாக காட்டப்படாமல், இளைஞர்களை விட சற்று அதிகமாக இளைய பெண்கள் இன்றைக்கு வழிகேட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்திலே அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஒரு நபித்தோழிய பெண்மணிகள் கூட்டமாக ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. யார் மேல? ரசூலுல்லாஹ் மேலே கம்ப்ளைண்ட் பண்றாங்க. என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் அதிகம் அதிகமாக ஆண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கே நீங்கள் மார்க்கத்தை அதிகமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. ரசூலுல்லாஹ் அதிகமா ஆண்களை தான் சந்திப்பாங்க. பள்ளிவாசல்ல, கடை வீதிகள்ல, மற்றும் மற்ற தெருக்கள்ல நபித்தோழர்களை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு மார்க்க உபதேசம் சொல்லுவாங்க. அவ அந்த பெண்மணிகள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அவர்களுக்கே நீங்கள் அதிகமாக மார்க்க உபதேசம் செய்கிறீர்கள், எங்களுக்கு செய்யுங்க, எங்களுக்கு தனி நேரத்தை ஒதுக்கி மார்க்கத்தை கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு அந்த நபித்தோழிய பெண்மணிகள் வந்து கேட்கிறாங்க. ஆனால் இன்றைய இஸ்லாமிய பெண்மணிகளுடைய நிலை என்ன தெரியுமா? வெளியில இறங்கி அவர்கள் தவறு செய்வதுதான் கிடையாது. ஆனால் வீட்டிற்குள்ளே இருந்து ஒரு மொபைல் போன்ல இன்றைய இஸ்லாமிய பெண்கள் சமூக வலைதளத்திற்கு இன்றைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். சமூக வலைதளத்தின் மூலமாக பல ஆண்களுடன் தொடர்போடு இருந்து அல்லாஹ் பாதுகாத்த பெண்களை தவிர்த்து இன்றைய சமூகத்துல அன்னைக்கெல்லாம் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் அப்படி இருந்துச்சு. இப்ப எப்படி டெக்னாலஜி வளர்ந்துருச்சுன்னா இன்ஸ்டாகிராம் ஒரு அப்ளிகேஷன்.
அந்த இன்ஸ்டாகிராம் அப்படிங்கிற அப்ளிகேஷன்ல இன்றைக்கு எத்தனையோ இஸ்லாமிய பெண்மணிகள் அதற்கு அடிமையாக கிடக்கிறாங்க. பெற்றோர்கள் அவர்களை கவனிப்பது கிடையாது. எப்படி ஆயிடுச்சுன்னா, தன்னுடைய பிள்ளை ஒரு இளைஞன், ஒரு இளைய பெண்மணி வழிகேட்டிற்கு செல்வதற்கு பெத்தவங்களே காரணமா மாறிடுறாங்க. எப்படி மாறுறாங்க தெரியுமா? எந்த பெற்றோர்களும் தன்னுடைய பிள்ளைகளை போதைக்கு அடிமையாக ஆகு, வழிகேட்டிற்கு செல், தீமையான காரியத்தை செய், அது எந்த பெற்றோர்களும் சொல்ல மாட்டோம். ஆனால் அதை செயல்பாட்டிலே நாம் காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லா வீடுகளிலையும் டிவி உண்டு, எல்லா வீடுகளிலையும் சினிமா உண்டு. தன்னுடைய பிள்ளைகளோடு, தன்னுடைய பெண் பிள்ளைகளோடு எல்லோரும் ஒரு சபையாக அமர்ந்து கொண்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஒரு சினிமாவை பார்க்கிறோம். அந்த 3 மணி நேரத்திலே உலகத்தில் உள்ள எல்லா கெட்ட பழக்கத்தையும் அந்த 3 மணி நேரத்திலே அவனுக்கு கற்றுக் கொடுத்து விடுகிறது. எப்படி கள்ளக்காதல் செய்வது, கல்லூரி படிக்கிற ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிற ஒரு மாணவன் எப்படி அந்நிய பெண்ணோடு தொடர்போடு இருப்பது, எப்படி போதை பழக்கத்தை பயன்படுத்துவது, அதை வியாபாரம் செய்வது, போதை பழக்கத்தை பயன்படுத்திவிட்டு எப்படி அதை மற்றவர்களுக்கு தெரியாமல் பயன்படுத்துவது, ஒரு போதை பழக்கத்தை பயன்படுத்தினால் எப்படி வாசம் வராமல் அதை பயன்படுத்துவது, இப்படி எல்லாத்தையும் எப்படி திருடுறது, எப்படி அடுத்தவனுடைய சொத்தை அபகரிக்கிறது, எப்படி குடும்பத்திற்குள்ளே பிரிவினை ஏற்படுத்துறது, இப்படி எல்லா உலகத்தில் உள்ள அத்துணை கெட்ட பழக்கத்தையும் ஒரு படத்தின் மூலமாக கற்றுக் கொடுக்கிறான். அதை பெற்றோர்கள் பிள்ளைகள் உட்கார்ந்து பார்க்கிறோம். அந்த 3 மணி நேர படத்தை தாய் தந்தை பார்த்து ரசிக்கிறார்கள், சிரிக்கிறார்கள், மகிழ்ச்சி அடைகிறார்கள். பிள்ளை அதை பார்க்கிறான். இந்த படத்தை பார்த்து, இதில் உள்ள காட்சிகளை பார்த்து தன்னுடைய தாய் தந்தை சிரிக்கிறார்கள், சந்தோஷப்படுறாங்க, மகிழ்ச்சி அடைகிறாங்க. அப்ப இதெல்லாம் தவறு கிடையாது தானே? இதுல என்ன குற்றம் இருக்கிறது, இது என்ன தவறு இருக்கிறது? நம்முடைய பெற்றோர்களே ரசிக்கிறார்கள், சிரிக்கிறார்கள், பார்க்கிறான். என்ன செய்யறான்? அடுத்த கட்டமாக தன்னுடைய வாழ்க்கையிலே அதை எப்படி அமல்படுத்துறதுன்னு நினைக்கிறான். அப்ப இப்படி தவறான காரியத்தின் பக்கம் இன்றைய இளைஞர்களும் இளைய பெண்களும் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களை மார்க்கத்தின் அடிப்படையிலே வென்றெடுக்க வேண்டும். அந்த பிள்ளைகளை மதரசாவிற்கு அனுப்ப வேண்டும். இப்ப முக்கியமாக இளைஞர்களை பாதுகாப்பதற்காக, இளைஞர்களுக்கு கல்வியை கொடுப்பதற்காக எல்லோரும் முன் வந்துட்டோம். வீதிகளிலே இளைஞர்களை சந்திக்கிறோம். இளைஞர்களை தேடி தேடி சென்று அவர்களுக்கு மார்க்கத்தினுடைய உபதேசத்தை சொல்கிறோம். தொழுகைக்காக அவர்களை அழைக்கிறோம். அல்லாஹுடைய உதவியினால் மிகப்பெரிய மிகப்பெரிய மாற்றம் ஒவ்வொரு நாளும் இளைஞர்கள் மத்தியிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே இளைய பெண்களையும் நாம் சேர்த்து அவர்களுக்கும் மார்க்கத்தை கொடுக்க வேண்டும். சமூக வலைதளத்தில் பார்க்கிறோம், புர்கா அணிந்து கொண்டு ஹிஜாபை போட்டுக்கொண்டு ஒரு இஸ்லாமிய பெண் கூத்தாடிகளுக்காக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். நான் தொழுகையை விட்டுவிட்டு எல்லாத்தையும் விட்டுவிட்டு தூக்கி வீசிவிட்டு இந்த நடிகனுக்காக நான் வந்திருக்கிறேன் என்று, இந்த படத்திற்காக நான் வந்திருக்கிறேன் என்று சமூக வலைதளத்தில் ஒரு பெண்மணி பேசுகிறாள். ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப அந்த பெண்மணிகளுக்காக நம்ம என்ன செய்யணும்னா, பல இடங்கள்ல மதரசாக்கள், பெண்கள் மதரசாக்கள் இருக்கிறது. அந்த மதரசாக்கள்ல எப்படி வழிகேட்டிற்கு ஒரு பெண்மணி கூட்டம் சென்று கொண்டிருக்கிறதோ அதே கூட்டத்தை வென்றெடுத்து கல்லூரிக்கு அவர்களை அழைத்து வந்து அந்த கல்லூரியில ஒரு ஆலிமா என்கிற ஒரு பட்டத்தோடு மார்க்கத்தை மக்களுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பெண்மணிகளை மாற்றக்கூடிய அந்த பொறுப்பு ஊரில் உள்ள எல்லா மக்களுக்கும் எல்லா முஸ்லிம்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.